நீங்க அதை முதல்ல சொல்லுங்க சார். எதுக்கு சார் இப்ப 1500 ஃபைன் போட்டிருக்கீங்க நீங்க? உங்க முகத்தை காமிங்க. நீங்க Facebookல நான் போடல. நீங்க சம்மந்தம் இல்லாம நீங்க 1500 ஃபைன் போட்டிருக்கீங்க. இப்ப நான் உங்க முகத்தை நான் Facebookல போட்டு விடுவேன் நான் இப்ப. நீங்க என்னதான் முகத்தை காமிச்சாலும் உங்க போட்டோ போட்டு விடுவேன் நான். எதுக்கு இப்ப 1500 நீங்க ஃபைன் போட்டிருக்கீங்க? அதை முதல்ல பதில் சொல்லுங்க. நான் யூனிஃபார்ம் பண்றீங்க, எல்லாம் பண்றீங்க, எதுக்கு சார் 1500 ஃபைன் போட்டிருக்கீங்க? எதுக்கு சார் ஃபைன் போட்டிருக்கீங்க? அது முதல்ல சொல்லுங்க சார். என்ன வேணாலும் நீங்க பண்ணுங்க, உங்களை நான் Facebookல போட்டு விடுவேன். இப்ப போட்டு விட தான் போறேன். இப்ப பாருங்க, இப்ப லைவ்ல ஓடிக்கிட்டு தான் இருக்கு, நீங்க பாருங்க. சம்மந்தம் இல்லாம நீங்க 1500 ஃபைனா போடக்கூடாது. யூனிஃபார்ம் பண்றீங்க, எதுக்கு நீங்க 1500 ஃபைன் போட்டிருக்கீங்க? எதுக்கு சார் போட்டிருக்கீங்க? இங்க தானே சார் இருப்பீங்க? இப்ப நான் வரேன் சார். நான் இப்ப இங்க தானே இருப்பீங்க நீங்க? வரேன் இருங்க. நீங்க யாருக்குமே நீங்க ஃபைன் போடாத அளவுக்கு நான் பண்றேன் இருங்க.